கூத்தாநல்லூர் தனியார் அரங்கு செல்வி மகாலில் நகர்மன்ற தலைவர் பாத்திமா பகீர் தலைமையில் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு மனுக்களை பெற்றார். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட தனியார் திருமண மண்டபம் செல்வி மகாலில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மக்களுடன் முதல்வர் முகாம் என நடைபெற்று வருகிறது. மக்களுக்கு எளிதில் அனைத்து சலுகைகளும் சேர வேண்டும் என மக்களுடன் முதல்வர் என முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக கூத்தாநல்லூர் செல்வி மகாலில் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் மருத்துவத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, வட்டாட்சியர் துறை, காவல்துறை, மகளிர் துறை என அனைத்து பிரிவுகளிலும் முகாமிட்டு மக்கள் அலையாமல் கஷ்டப்படாமல் நேரடியாக ஒரே மாதத்தில் அவர்களுக்கு தீர்வு காணப்படும் எனவும் 19, 20, 21, 22, 23, 24 ஆகிய வார்டுகளுக்கு முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, மாவட்ட தலைவர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன், நகராட்சி ஆணையர் பாத்திமா பஹீரா, 7வது வார்டு உறுப்பினர் பக்கிரிசாமி, நகர்மன்ற தலைவர் பக்கிரிச்செல்வம், வட்டாட்சியர் குருமூர்த்தி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு மனுக்களை பெற்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் நேரில் சென்று மனுக்களை கொடுத்து அவர்களை குறைகளையும் கூறி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ். வீரமணி.